வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மே 1ஆம் தேதி அனைவருக்கும் இனிய மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உழைப்பாளர் தினம் என்பது உண்மையில் உலகெங்கும் உழைக்கும் மக்களினுடைய உரிமை குரலாய் திகழ்ந்த ஒரு தினம். அந்த தினத்தில் ஏழைகள், விவசாயிகள், தொழிலாளிகளுடைய உரிமைகளுக்காக பாடுபட்ட கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டில் இன்று அவர் அடித்தட்டு மக்களுக்காக நிகழ்த்திய பல்வேறு சாதனைகளை பற்றியும் அதற்காக அவர் எடுத்த முயற்சிகளையும் பற்றியும் தான் இந்த நாட்களில் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். முக்கியமாக தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக கலைஞர் எண்ணற்ற திட்டங்களை அன்றைக்கு தீட்டினார். இன்னும் சொல்லப்போனால் கலைஞரனுடைய முதல் சட்டமன்ற உரையே அது விவசாய கூலி தொழிலாளிகளுடைய உரிமைகளுக்காக இருந்தது என்பதையும் கூட இந்த நாளில் நாம் நினைவு கூற வேண்டும். திமுக ஆட்சி காலத்தில்தான் பல ஒரு உழைப்பாளர் உரிமை சட்டங்கள் இயற்றப்பட்டன என்பதையும் இப்போது நாம் நினைவில் கொள்வது அவசியம். அரசு ஊழியர்களுக்கு கூட நீங்கள் மருத்துவ காப்பீட்டு திட்டம் போன்றவற்றையெல்லாம், மருத்துவ உதவி திட்டம் போன்றவற்றையெல்லாம் அப்போது 2006 முதல் 2011 வரையிலான அந்த ஆட்சி காலத்தில் தான் கலைஞர் கொண்டு வந்தார். இப்படி பல்வேறு தொழிலாளர் நல பாதுகாப்பு சட்டங்கள், விவசாய கூலிகளினுடைய பாதுகாப்பு சட்டங்கள், குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டங்கள், இப்படி பல சட்டங்களை கலைஞர் கொண்டு வந்தார் என்பதை கடந்த காலத்தினுடைய வரலாற்று ஏடுகளிலிருந்து நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் அந்த கலைஞரனுடைய நூற்றாண்டில் நாம் கலைஞரை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் 2006 முதல் 2011 வரையிலான கலைஞர் ஆட்சி காலத்தில் கலைஞர் கொண்டு வந்த மிக மிக முக்கியமான ஒரு திட்டம் என்பது மகளிர் சுய உதவி குழுக்கள். இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் நூற்றுக்கணக்கான குழுக்கள் தமிழ்நாடு முழுக்க, கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட குழுக்கள் தமிழ்நாடு முழுக்க அமைக்கப்பட்டன. விமன் எம்பவர்மெண்ட், அதாவது பொருளாதார ரீதியாக பெண்கள் சொந்த காலில் நிற்பது, பெண்கள் விடுதலை பெறுவது, அவர்கள் எவரையும் சார்ந்திருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் கிராமப்புற பெண்களுக்கான சிறுதொழில் செய்வதற்கான அந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் அது தமிழ்நாடு முழுக்க அமைக்கப்பட்டு 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் அதில் இணைக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, இளைஞர் சுய உதவி குழுக்கள், நகர்ப்புற சுய உதவி குழுக்கள் எல்லாம் கூட அமைக்கப்பட்டன. இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக கிட்டத்தட்ட 327 கோடி ரூபாய் கடன் வங்கிகளின் மூலமாக பெண்களுக்கு வழங்கப்பட்டது. ஒரு கிராமப்புற பொருளாதாரத்திலும் பெண்களினுடைய ஒரு விடுதலையிலும் ஒரு மிகப்பெரிய பங்கை இந்த சுய உதவி குழுக்கள் ஆற்றின என்றுதான் சொல்ல வேண்டும். மிக மிக சிறப்பாக இந்த சுய உதவி குழுக்கள் செயல்பட்டன. பெண்கள் வங்கியிலிருந்து பெற்ற கடன்களை சிறப்பாக திருப்பிச் செலுத்தினார்கள், புதிய கடன்களை பெற்றார்கள். ஒவ்வொருவரும் உணவு சார்ந்த தொழில்களிலிருந்து, கைத்தொழில்களிலிருந்து, பல்வேறு தொழில்களை சொந்தமாக செய்வதும், அதை அரசே அவற்றை விற்பதற்கான பல்வேறு உதவிகளையும் கூட அன்றைக்கு செய்தது. கூட்டுறவு சங்கங்களின் மூலமாகவும் இன்னும் பல்வேறு ஒரு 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 அமைப்புகளின் மூலமாகவும் அந்த பொருள்களை விற்பதற்கான வாய்ப்புகளையும் அரசே ஏற்படுத்தி தந்தது. அப்படி ஒரு பெண்களை ஒரு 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 வலிமை மிக்கவர்களாக, பொருளாதார ரீதியாக சுயாட்சி மிக்கவர்களாக மாற்றுவதில் இந்த மகளிர் சுய உதவிக் குழுக்கள் பெரும் பங்காற்றின. இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய இயக்கமாக விரிவடைந்திருக்கிறது. அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மகளிர் சுய உதவிக் குழுக்களை தனி பொறுப்பேற்று என்ன லட்சக்கணக்கான பெண்களுக்கு அந்த கடன்களை அவர் தொடர்ந்து வழங்கினார். பல நூறு கோடி ரூபாய் சுழல் நிதி அப்படி வழங்கப்பட்டது என்பது வரலாற்றின் ஏடுகள் நமக்கு காட்டுகின்றன. 2006 முதல் 2011 வரையிலான திமுக ஆட்சி காலத்தின் மிகப்பெரிய சாதனையாக இந்த மகளிர் சுய உதவிக் குழுக்கள் அமைந்திருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். கலைஞரனுடைய புகழ் சரித்திரத்தில் இந்த மகளிர் சுய உதவிக் குழுக்கள் ஒரு மகுடமாக இருக்கிறது என்பதையும் நாம் இந்த இடத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.